தேவையான பொருட்கள்: வெல்லம், அரிசி மாவு, ஏலக்காய் பொடி, தேங்காய். தேங்காய் மிக்சியில் போட்டு அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி போட்டு வெள்ளைப்பாகு கொதிக்கணும். இந்த வெல்லம் கொதித்த உடனே அந்த அரிசி மாவை அதில் போட்டு கிளறிக்கினே இருக்கணும். இந்த தேங்காய் பூவை அதில் போடணும். அதில் போட்டு ஏலக்காவை அதில் போடணும். போட்டு இந்த வெள்ளை பாகுல அந்த அரிசி மாவு, ஏலக்காய், தேங்காய் பூவெல்லாம் போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறி வைக்கணும். அரிசி மாவு கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. அரிசி மாவு கொழுக்கட்டை ரெடி.